புதுக்கோட்டை மாவட்டம் இந்த 5 வகை நிலமும் உள்ள ஒரு மாவட்டம். இங்கே வறட்சியான மாவட்ட ஏரியாவும் இருக்கும், நல்ல செழிப்பான ஏரியாவும் இருக்கும், கடலும் இருக்குது, அனைத்து வளங்களும் உள்ள மாவட்டம். விவசாயத்தை இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய மக்கள் அதிகமாக உள்ள மாவட்டம். நாங்கள் இந்த நெல் விவசாயம் வந்து ஆற்றுக்கரையில் சாத்தியம் இல்லை. ஏன்னா ஒரு விவசாயி உரம் போட்டால் அடுத்த நிலத்துக்கு போயிடும். ஆனால் இங்கேன்னா அமைப்பு வந்து குளங்கள், ஏரி, ஆறு, அனைத்து நிலங்களும் உள்ள இடம். இங்கே விவசாயம் செய்ய நிறைய வாய்ப்புகள் இருந்தும் விவசாயிகள் நிறைய தயக்கத்தில் செய்யாமல் தவிர்க்கிறாங்க. இந்த காய்கறிகளை பரப்புறது மூலயமா ஒரு விவசாயியை நாங்கள் முழுமையான மரபு விவசாயிகளை மாற்ற முடியுது. இந்த விதைகளை வாங்கி பயன்பட்டு மக்கள் ஆரோக்கியமாக வாழணும்னு எங்களை போல இளைஞர்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். இதை வாங்கி நிறைய பேர் பயன்பெறணும். இதை மென்மேலும் வளர்த்து அடுத்த சந்ததியினரை ஆரோக்கியமான ஒரு தலைமுறையாக மாற்றணும். நோயாளிகளோட எண்ணிக்கையை குறைச்சி மருத்துவமனைகளோட எண்ணிக்கையும் குறைக்கணுங்கிறது தான் எங்களோட கனவு. இதை எங்களுக்கு விதையாக வழங்கிய நம்மாழ்வார் ஐயா மறைஞ்சாலும் அவரோட விதைகளாக நாங்கள் செயல்பட்டுக்கிட்டே இருப்போம். இதை அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்திக்கிட்டே இருப்போம். நன்றிங்க.
அந்த இந்த விதைகளை பத்தி சொல்லுங்க. நீங்க என்னென்ன விதைகள் வச்சிருக்கீங்கன்னு சொல்லி ஒன்னொன்னா சொல்லுங்க.
தாராளமா.
நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும். நிறைய வெரைட்டி வச்சிருக்கீங்க நீங்க நாட்டு ரக விதைகள். என்னென்ன விதைகள்னு சொல்லி வேணா சொல்லுங்க.
தாராளமாங்க. இப்ப நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு 120க்கும் மேற்பட்ட நாட்டு பாரம்பரிய காய்கறி விதைகள் இருக்கு. இதுல ஒரு 20 காய்கறி ரகங்கள் இப்ப விவசாயிகள் பயன்படுத்திட்டு இருக்கிறது தான். ஒரு 80 ரகங்கள் விவசாயிகளுடைய புழக்கத்துல இருந்தது. இன்னைக்கு அதோடைய பயன்பாடுகள் குறைய குறைய புழக்கமின்றி வர தொடங்கிருச்சு. அந்த புழக்கங்களை இப்ப குறிப்பா எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா, புதுக்கோட்டை மாவட்டத்துக்கே பூர்வீகமானதுதான் மாப்பிள்ளை சம்பா. மட்டங்கால் பகுதி தான் அதோட பூர்வீகம். இங்க இந்த பகுதியில தான் மாப்பிள்ளை சம்பாவே ஃபேமஸ் ஆனது, இங்கதான் உற்பத்தி ஆனது. ஆனா இப்போ எல்லா விவசாயிகளும் மாப்பிள்ளை சம்பா உற்பத்தி பண்றாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல, அது கேள்விக்குறிதான். ஒரு சில விவசாயிகள், விழிப்புணர்வு இருக்கக்கூடிய விவசாயிகள் இப்போ அந்த நெல் ரகங்களை கையில் எடுக்க தொடங்குறாங்க, மாப்பிள்ளை சம்பா ரகங்களை உற்பத்தி செய்யறாங்க. அதே மாதிரி புதுக்கோட்டையோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருக்கிறதுல அதிகமான முக்கியத்துவம் வாய்ந்த மாவட்டம். ஆனா இருக்கிற இடமே தெரியாது, செய்யற வேலைகளே வெளியில தெரியாது. ஆனா அதிகமா முக்கியத்துவம் வாய்ந்தது. அனைத்து காய்கறிகளையும் பூர்வீகமா கொண்டதுல புதுக்கோட்டை மாவட்டம் ரொம்ப சிறப்பு. சில்லுக்குடி கத்திரியும்பாங்க. அந்த பகுதியில சில்லுக்குடி கத்திரியை தவிர வேற கத்திரிக்காய் நீங்க விற்க முடியாது. ஏன்னா அதுதான் அங்க ஃபேமஸ், அதுதான் அதிகமா அங்க புழக்கத்துல இருக்கும், அதிகமா பயன்படுத்துவாங்க. வெண்டைக்காயில வெள்ளை வெண்டை அதிகமா இங்க புழக்கத்துல இருந்த ரகங்கள். ஆனா இப்ப பயன்படுத்துறாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா கேள்விக்குறி. இந்த ரகங்களை நம்ம தேடி அதை நம்ம உற்பத்தி செஞ்சு நம்ம தோட்டத்துல இங்க புழக்கத்துக்கு வச்சிருக்கிறோம். எடுத்துக்காட்டுக்கு தக்காளியில பாத்தீங்கன்னா ஒரு 5 ரகமான தக்காளி வச்சிருக்கிறோம். மதனப்பள்ளி நாட்டு தக்காளி வச்சிருக்கிறோம், போலூர் வரி தக்காளி, எல்லோ செரி தக்காளி வச்சிருக்கிறோம், எல்லோ கிரீம் தக்காளி, காட்டு தக்காளி வச்சிருக்கிறோம். கத்திரிக்காயில ஒரு 8 ரகமான கத்திரிக்காய் வச்சிருக்கிறோம். மணப்பாறை கத்திரி, நெய் கத்திரி, கலவை கத்திரி, தொப்பி கத்திரி, கருப்பு நீல கத்திரி, கருப்பு குண்டு கத்திரி, முள் கத்திரி, இந்த மாதிரி ஒரு எட்டு ரகமான கத்திரிக்காய் இருக்கு. பீர்க்கங்காவிலேயே உறுதி பீர்க்கன். இந்த உறுதி பீர்க்கனோட முக்கியத்துவம் என்னன்னா, இன்னைக்கு வெப்பம் அதிகமா இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல குளிர்ச்சிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த இதுல நீர்பிடிப்பு தன்மை அதிகமா இருக்கும், உடல் குளிர்ச்சியை நிலைநிறுத்தும். அதுக்காக நம்ம உறுதி பீர்க்கன் அதிகமா மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுக்கடுத்து சிவப்பு நீல பொரியல் தட்டை. இந்த பொரியல் தட்டை வந்து நம்ம ரொம்ப எளிமையா ஒரு ஆமணக்கு செடியில ஏத்தி விட்டா கூட ஏறி 120 நாள்கள் காய்கள் காய்க்கக்கூடிய தன்மையை கொண்டது. சிகப்பு வண்ணமா இருக்கும். உணவுப் பொருட்கள்ல சிகப்பு கலர்ல இருக்கக்கூடியது எதை குறிக்குது அப்படின்னா ரத்த அணுக்களை அதிகப்படுத்துறதுக்கு மிகவும் உதவிகரமா இருக்கும். அது நம்ம சிகப்புல பாக்குறோம். அதுல சிகப்பு பர்கண்டி வெண்டை பாக்குறோம், சிறகவரை, அதுல மூக்குத்தி அவரை. இந்த மூக்குத்தி அவருடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, யதார்த்தமா எங்க தோட்டத்துக்கு பார்வையிட வந்த ஒருத்தவங்க மூக்குத்தி அவரையை பார்த்துட்டு, இது எங்க பகுதியில வந்து நாங்க இதை ஊறுகாய் போட்டு சாப்பிடுவோம், எங்களுக்கு இது வேணும், 2 கிலோ காய் கொடுங்க அப்படின்னாங்க. நம்ம கிட்ட இருந்தது ஒரு 5-6 செடி, அவங்க 2 கிலோ காய் கேட்டாங்க. பரவாயில்லையே, இது இந்த காய் 2 கிலோ கேட்கிற அளவுக்கு விழிப்புணர்வு இருக்கு மக்கள்கிட்ட அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் தான் விதைகள் ரொம்ப அதிகமா உற்பத்தி பண்ண தொடங்கினோம். இந்த காயை ஊறுகாய் போட்டு வச்சுட்டாங்க அப்படின்னா கெட்டு போகவே போகாதுங்களா. ஒரு வருஷத்துக்கு மேல வச்சிருந்தா அவங்களோட உணவு பழக்க வழக்கத்துல எடுத்துக்குவாங்களாம்.
புது தகவல்.
ஆமா, கும்பகோணம் பகுதியில அதிகமா ஊறுகாய் போடுறாங்க கும்பகோணம் பகுதியில. அடுத்து பருமன் வெண்டை. இந்த பருமன் நட்சத்திர வெண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வெண்டைக்காய் நல்ல தடிமனா இருக்கும், இனிப்பு சுவை, மெல்லியமான இனிப்பு சுவை இருக்கும். அதிகமா ஒரு 2 செடி இருந்தா போதும். ஒரு 4 வெண்டைக்காய் இருந்தா ஒரு 5 பேருக்கு சமைச்சிடலாம். வெங்காயம் தக்காளி அரிஞ்சு போட்டு நம்ம சமைச்சிடலாம். அந்த அளவுக்கு தன்மை கொண்டது. வாழரங்காய். இது நாங்க ஆரம்பத்துல தம்பட்டவரை அப்படின்னு ஊர்ல கேக்குறவங்கள்ட்ட எல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். அவங்க பார்த்துட்டு இதுவா, இது வாழரங்காயாச்சே அப்படின்னாங்க. அப்ப இவங்க புழக்கத்துல இருந்திருக்கு, உணவு பழக்க வழக்கத்துல இருந்திருக்கு, சமைச்சிருக்கிறாங்க, பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு யாருக்கிட்டையும் இல்ல. இதுல 2 ரகங்கள் இருக்கு. ஒண்ணு செடி ரகம், இன்னொன்னு கொடி ரகம். இப்ப இது பாத்தீங்கன்னா வெள்ளை விதை. இந்த வெள்ளை விதை இருக்கிறது செடி ரகம். அதுலயே பாத்தீங்கன்னா டபுள் பீன்ஸ் இருக்கு, சிறகவரையிலே கருப்பு விதை இருக்கு, பாவக்காய், பாவக்காயில சின்ன பாவக்காய், பெரிய பாவக்காய், புடலங்காய், புடலங்காயில பச்சை வரி.
இது நெய் மிளகா இருக்கு.
ஆமா, இங்க நெய் மிளகா.
நெய் மிளகா வந்து பல பேர் மனசுல இடம் பிடிச்சிருக்குதுங்க.
ஆமாங்க, இந்த நெய் மிளகா வந்து நிறைய நண்பர்கள் ரொம்ப விருப்பப்பட்டு வாங்குறாங்க. ஆனா வாங்கிட்டு சிலர் முளைக்கல அப்படிங்கிற தகவல் சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குளிர்ச்சியை விரும்பக்கூடிய பயிர், நிழலான பகுதியில நடவு செய்யணும். முளைச்சி வர்றதுக்கு 15 நாட்கள் கால அவகாசம் எடுக்கும். நர்சரி ட்ரேல நாத்திட்டாங்க அப்படின்னா 90% 100% முளைப்பு திறனை பார்க்க முடியும். அதிகமா காரம் இருக்கும். நேரடியா கை வச்சோம் அப்படின்னா கை எரியிற அளவுக்கு காரம் அதிகமா இருக்கக்கூடிய ரகம். நெய் மிளகாவிலேயே நிறைய ரகம் இருக்கு. அதுல இந்த சிகப்பா இருக்கக்கூடிய இந்த ரகம் அதிகமா காரம் இருக்கக்கூடிய ரகம்.